நான் நல்லவன்டா. ஆனா வைக்கிறதுக்கு முன்னாடியே என் பேரை வச்சு வாட்ஸ்அப்ல மீம் போடுறாங்களே, அதுல தான் வயிறும். என் நெஞ்சுல இரக்கம் இருக்குதா, ஆனா யாரு என் பக்கம் பாக்குறாங்களோ அவங்க கிட்ட என்ன பார்த்தாதான் தெரியும். அது கூட நடிக்கும் போல. நான் சிரிச்சா சாஃப்ட் ஃபீல் பண்ணாதீங்க, அது பக்கத்து வீட்டுல நடக்கிற ஃபீல் ரிங் டோன் போல இருக்கு. எடுத்து போட்டா ரிங்டோன் கவர் போறா அந்த போல். என் கையை எடுத்தா வழக்கில்ல, நேராவும் கழுத்துக்கு ஜஸ்டிஸ் தான். லைஃப்னா பிளட் கிடையாது, ரொங்கா போறவனோடு குத்த ஷார்ட் கட். ஊரு என்ன ரவுடின்னு சொல்றாங்க, சும்மா பழைய வீடியோ போட்டுடுட்டு. அவ லோக்கல் தான், அவங்க மேல சத்தியமா எனக்கு வருத்தம் தான். நான் அவங்க வீட்டுக்குள்ள டெலிவரி பண்ணுற நல்லவன் தெரியாம போச்சு. ஆனா நான் சும்மா இல்ல, நான் சொல்லுற வார்த்தை தவறா கேட்டா உன் இதயம் தான் அப்பாலஜி கேட்கிற மாதிரி அந்த மாதிரி கஷ்டப்படும். நான் அடிக்கிறதுக்குள்ள நீ பாதி பேரோட வாழ்வை எஃபில போனியல கவுண்ட் ஆக்குவா. நான் அடிக்கிற ஸ்டைலோட கிரைம் பிரான்ச் கூட யூடியூப் வீடியோ எடுத்து வா. சொல்லுங்க, நான் கெட்டவனா?
அவ்வளோதானே, ஒரு பசங்க பசிக்க தூங்குறா. நான் ஒரு பிளேட் ஃபுல் மீல்ஸ் போட்டா அது வரலாறா ஆகுறதா? என் சைலன்ஸ் கத்துறது அது அவன் வீட்டுல போனதல்ல, கூட சவுண்ட் கிரியேட் பண்ணுது. நான் பார்க்கிற பார்வையில நீ ரொம்ப நான் கில்ட்டியா நிக்கிற போல தெரியுது.
நான் ஹீரோடா, ஆனா கிளைமேக்ஸ் வரைக்கும் ரவுடி மாதிரி ட்ரெஸ் பண்ணி தான் நடக்கிறேன். ஏன்னா நான் ஹெல்ப் பண்றவங்க கை சூப்பர் ஸ்டார் மாதிரி நான் நல்லா இருப்பதா தேவையா? நான் செத்தா என்ன? நான் செத்த இடத்துல அவ இல்லனா என்னால சும்மா இருக்க முடியலடா அன்னு ஒருத்தி அழுவா, அவ்வளோதான்.
நான் நடந்த பாதையில பாவம் கூட மரியாதையா நடக்கும்.